நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரவிந்த்கெஜிரிவாலுக்கு ஆப்பு வச்ச உச்ச நீதிமன்றம் கனவு தகர்ந்து போனது. அமித்ஷா கிட்ட என்னவெல்லாம் சவால் விட்டார், மக்கள் முன்பாக என்னவெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றமானது அழகான ஆப்பு வச்சிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்படி என்ன ஆப்பு அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பாக, முழுமை பெறுவதற்கு முன்பாகவே மொத்தமாக உடைந்து போன இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக நாங்கள் தான் கட்டமைக்கிறோம், எங்கள் தயவால் தான் இன்னைக்கு பாஜக ஆட்சியானது அகற்றப்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சியானது உருவாக போகுது அப்படின்னு மார்த்தட்டி கொண்ட காங்கிரசினுடைய கனவானது தகர்ந்து போயிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் நடத்துவதாக இருந்தது. ஆனால் அந்த கூட்டத்துக்கு பெரும்பான்மையான தலைவர்கள் போகலை. அதனால் அந்த கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தாகும் வாய்ப்பு இருக்கிறது. இல்லை அந்த கூட்டம் எந்த நோக்கத்துக்காக கூட்டப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போக போகிறது. ஸோ எந்தெந்த தலைவர்கள் கலந்து கொள்ள போகிறதில்லை. இந்த இந்தியா கூட்டணி ஜூன் ஒன்றாம் தேதி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கூட்டம், அந்த கூட்டத்தில் என்னென்னலாம் முடிவெடுக்க போகிறாங்க எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக எந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்னும் மூணு நாள் தாங்க வெளியே இருப்பார். இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. ஒன்றாம் தேதி திகார் சிறையில் போய் சரணடையணும். அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் போய் அவர் சரணடைய வேண்டும், அவ்வளோதான். ஏன்னா பிரச்சாரத்துக்காக இடைக்கால ஜாமீனை உச்சநீதிமன்றமானது வழங்கியிருந்தது. ஆனால் இவர் பிரச்சாரத்தின் போது என்ன பேசிகிட்டு இருந்தார் தெரியுமா? மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் மீண்டும் சிறை செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னார். நீதிமன்றமானது ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு, வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும், கட்சியினுடைய வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்ணணும், அதுலேயும் வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் செலவு பண்ணணும். ஸோ ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு கட்சி தலைவர் தான் பார்க்க வேண்டியதாக இருப்பதனால் ஜனநாயகத்தில் ஒரு சமமான தேர்தல் நடத்தி முடிக்க வேண்டும், வெளிப்படையான தேர்தல் இருக்க வேண்டும் என்றால் எதிர்கட்சிகளுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால தான் உச்சநீதிமன்றமானது அமலாக்கத்துறை வழக்கில் அவ்வளோ சீக்கிரமாக நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒரு இடைக்கால ஜாமீனை வழங்குச்சு. அதுலேயும் நீதியரசர்களும் ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க, பாருங்க ஜூன் ஒன்றாம் தேதிலாம் வந்து நீங்கள் ஆஜராயினுங்க, அதுக்கப்புறம் ஜாமீனை நீட்டிக்கணும் என்று கேட்கவே கூடாதுங்க அப்படின்னு தீர்க்கமாக சொல்லி போட்டாங்க. ஆனால் இப்போது நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக கோடை விடுமுறைக்கு போயாச்சு. ஆனால் கோடை விடுமுறையுடைய சிறப்பு அமர்வானது சில முக்கியமான வழக்குகளை எடுத்து விசாரித்து கொண்டு வருது. அதில் போயிட்டு மனு போடுறாரு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அந்த மனுவில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உடல்நிலை சரியில்லைங்க, என்னுடைய உடலை முழுமையாக பரிசோதிக்க வேண்டும், அதனால் எனக்கு ஜாமீனானது ஒரு வார காலம் வரைக்கும் நீட்டித்து கொடுக்கணும் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கேட்குறாரு.
என்னங்க உடல் பரிசோதனைக்கு வந்து ஒரு வார காலமா அப்படின்னு கேட்டவங்க, அப்படிலாம் தர முடியாதுங்களே அப்படின்னு சொன்னால், எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குதுங்க, அது உச்சம் தொட்டுடுச்சுங்க, அதனால் அதெல்லாம் குறைக்க வேண்டியதாக இருக்குது, ரத்த அழுத்தம் இருக்கிறது, ஸோ பல்வேறுபட்ட நோய்களுடன் வந்து உடல் பரிசோதனையும் செய்ய வேண்டும், அதுக்காக தாங்க ஒரு வார காலம் கேட்குறேன், ஜாமீன் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டார். அதுக்கு கோடை சிறப்பு அமர்வானது என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஜாமீனை நீட்டிப்பதற்கான அதிகாரம் என்கிட்ட கிடையாதுங்க. எந்த அமர்வானது உங்களுக்கு ஜாமீன் கொடுத்ததோ அந்த அமர்வில் தான் போய் நீங்கள் கோரிக்கை வைக்க முடியும். அதனால் இந்த அமர்வில் நீங்கள் கோரிக்கை வச்சிங்கன்னா நாங்கள் நீட்டிக்க முடியாது அப்படின்னு கைவிரித்து விட்டார்கள். வேற வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டார். இருக்குது, நீங்கள் தலைமை நீதியரசர்கிட்ட போயிட்டு ஒன்றா முறையிடலாம், அவர் வேண்டுமானால் ஒத்துக்கிட்டா வேற ஏதாவது ஒரு அமர்வுக்கு உங்களுடைய மனுவை வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைக்கலாம். ஆனால் ஏற்கனவே அந்த வழக்கானது, பிரதான வழக்கானது விசாரணையில் இருக்கிறது. ஜாமீன் மனு தொடர்பான விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் நாங்களோ இல்லை தலைமை நீதியரசரோ வந்து ஜாமீனை நீட்டித்தோம் என்றால் ஏற்கனவே பிரதான வழக்கில் ஏதாவது பிரச்சனை வரும். அதனால் இதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, ஜாமீனை நீட்டிப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் தலையை சொறீரார். என்னடா இது, அந்த ஜூன் ஒன்றாம் தேதி தான் பல முக்கியமான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடைபெற போகுது. அன்றைக்கி தான் இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை நடக்க போகுது. அந்த ஆலோசனை நம்ம இல்லைன்னா என்ன ஆகிறது? இப்போ இந்தியா கூட்டணி வேற வெற்றி பெறும் என்று எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் நாம் சிறைக்கு போயிட்டோம்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் கட்சி சார்பில் யாரையாவது பிரதமராக முன்னிறுத்துவாங்க. நாம் இருந்தோம்னு வச்சுங்களேன் தடுத்து நிறுத்தலாம். நாம் பிரதமர் கனவுல வேற இருக்கிறோம், நம்ம பிரதமர் ஆகலாம். இதெல்லாம் விட்டுட்டு எப்படிடா சிறைக்கு போகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய கோடை சிறப்பு அமர்வில் மனுவை போட்டார். ஆனால் அந்த மனுவானது தள்ளுபடி ஆகி போயிடுச்சு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்திய ஆலோசனை கூட்டத்துக்கும் போக முடியாது. ரெண்டாவது தேர்தல் ரிசல்ட் ஆனது எப்படி வருது என்றும் பார்க்க முடியாது. அதனால் சிறைக்குள்ளே தான் போய் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு போச்சு. அமித்ஷா கிட்ட என்ன சொன்னார்? பாருங்க, மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டால் நான் சிறைக்கு செல்ல வேண்டியதே இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு அமித்ஷா என்ன சொன்னார்? என்னங்க, யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டா நீதிமன்றமான ஜாமீன் கொடுக்குது. இது நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி இல்லை, இல்லை நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கிற மாதிரி இல்லை. ஏதோ இவங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க, இவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று நீதிபதிகள்லாம் வந்து வெற்றி பெறுகின்றவர்களை பார்த்து பயந்து உங்களுக்கெல்லாம் ஜாமீன் கொடுக்குற மாதிரி தெரியுதா? எவன் வெற்றி பெற்றாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம். அதனால் மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்க, நம்ம வெற்றி பெற்று விட்டோம் என்றால் சிறைக்கு போக மாட்டேன் நான், அதனால் எனக்கு ஓட்டு போடுங்க என்று கேட்குறாரு. இது நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? நீதியரசர்கள் இதற்கெல்லாம் என்ன பதிலளிக்க போகிறாங்கன்னு தெரியலையே என்று அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தார். அதற்கு ஏற்ற மாதிரி தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் போய் கோரிக்கை வச்சார். ஆனால் அந்த கோரிக்கையானது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்த கட்ட நகர்வு எதுவும் செய்ய முடியாமல் கையறு நிலையாக சிறை செல்ல போறாரு. இது ஒரு அழகான ஆப்பு தான். முழுமை பெறுவதற்கு முன்பாகவே உடைந்து போன இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனையானது ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறப்போகுது, எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு திமுகவுடைய மாவட்ட செயலர் கூட்டமும் சென்னையில் நடைபெறப்போகுது. முதல்வரை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருந்து காணொலி வாயிலாக மாவட்ட செயலர்கிட்ட பேச போகிறாரு. ஏன்னா வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு நிறைய பேர் போகணும், எப்படி வாக்கு எண்ணி மையத்தில் நடந்துக்கணும் அப்படின்ற விஷயமானது இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குவார்ன்றவர் ஆர் எஸ் பாரதி அவர்கள். ஸோ முதலமைச்சர் அங்கேருந்து ஐடியா சொல்லுவார். ஆனால் இப்போ டெல்லி போகிறார் இல்லையா நம்ம முதலமைச்சர் அவர்கள், பல முக்கியமான திட்டமிடலுடன் போகிறார். என்ன திட்டமிடல் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்தியா கூட்டணியில் என்ன பேசணும், இந்த தேர்தலை யார் எப்படி சந்திச்சிங்க, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது, பிரதமர் என்றால் யார் நம்ம கூட்டணியில், அதே மாதிரி எந்தெந்த கட்சிக்கு என்னென்ன துறை, அதனையெல்லாம் தாண்டி வாக்கு எண்ணிக்கையின் போது நம்ம கூட்டணி கட்சியினர் எப்படிலாம் நடந்து கொள்ள வேண்டும், என்ன ஏற்பாடெல்லாம் தயாராகியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வியூகம், மோடி அவருடைய பேச்சு, அமித்ஷா அவருடைய ஆக்ஷன், இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அலச போகிறாங்களாம். அதற்காக தான் இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டமானது ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கிறது. இதில் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான துறைகள் எனக்கு வேண்டும் அப்படின்றத முதல் கூட்டத்திலேயே அறிவுறுத்த போகிறாராம். அது என்னென்ன துறைன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் பத்தாண்டு காலத்தில் இணை அமைச்சர்கள் மட்டும் இருந்தாங்க, இல்லை துணை அமைச்சர்கள் மட்டும் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை தமிழகத்துக்கு கேபினெட் அமைச்சர் வேண்டும் என்ற நினைவுடன் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் போயிருக்கின்றார்களாம். ஸோ இதெல்லாம் வெற்றி பெற்றாதான் நடக்கும். இருந்தாலும் இதற்கிடையில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கின்ற கூட்டத்தில் கூட்டணியினுடைய தலைமையே வந்து காங்கிரஸ் தான் அப்படின்றத வந்திருக்கின்ற தலைவர்களுக்கு உணர்த்தும் விதமாக நம்முடைய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவராக முன்னிறுத்த போகிறாங்களாம். அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் ஆனது அந்த கூட்டத்தில் முன்னிறுத்த போகிறது. நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஏற்றுக்கொள்வார். ஆனால் வருகின்ற மற்ற கட்சிகளை ஏற்றுக்கொள்வாங்களா? கண்டிப்பாக இந்த இந்தியா கூட்டணியுடைய முதல் கூட்டத்திலே வந்து காங்கிரசினுடைய ஆதிக்கத்தை காட்டிடணும் அப்படின்னு சோனியா காந்தி அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்ல போகிறாராம். ஆனால் அங்கே தான் பெரிய சிக்கலே இருக்குது. என்ன தெரியுமா? ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர், வெற்றி பெற்றா அப்படின்னு சோனியா காந்தி அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நான் பிரதமர் வேட்பாளர் கிடையாது, என்னை விட்டுருங்கடா சாமி அப்படின்னு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படாதவர் போன்று இந்தியா கூட்டணியில் நான் பிரதமர் என்றெல்லாம் நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னு சோனியா காந்தி கிட்ட ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி போட்டாராம். அதனால் ராகுலுடைய ஒப்புதல் இல்லாமல் எப்படி ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர் என்று என்ன சொல்கிறது? ஒருவேளை கூட்டத்தில் எழுந்து பப்பு மாதிரி நான் பிரதமர் கனவோடு இல்லையே, நான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லலையே, எதுக்காக பிரதமர் என்று என்னை வந்து கூட்டத்தில் அறிவிக்கிறீங்க அப்படின்னு எழுந்து சொல்லிவிட்டாருன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் கூட்டமானது எடாகுடமாக போயிடும். அதனால் ராகுல் காந்தி இடத்துல ஒப்புதல் வாங்குவது என்னுடைய வேலை, ஆனால் கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அந்த கூட்டத்தில் நிறைய தீர்மானம் இயற்றுவோம். அந்த தீர்மானத்தில் பிரதான தீர்மானமாக ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் கூட்டணி சார்பாக அப்படின்றதையும் குறிப்பிட்டு வையுங்க அப்படின்னு நம்முடைய சோனியா காந்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றாராம். சரி, கடைசி வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு சொன்னால் பிரதமர் வேட்பாளருடைய பட்டியலில் காங்கிரஸும் இடம்பெற வேண்டும். காங்கிரசுடைய கையை விட்டு பிரதமருடைய வாய்ப்பானது போய்விடக்கூடாது என்பதற்காக ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தலாம் அப்படின்னு ஏற்கனவே அவங்க ஆலோசனை வழங்கியிருப்பதனால மல்லிகார்ஜுன கார்கே அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தலாம் என்று சோனியா காந்தி அவர்கள் நினைக்கின்றாராம். மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமர் வேட்பாளர் என்றால் ராகுல் காந்தியுடைய நிலை, ஆடா அதுக்காப்பா தெற்குலேருந்து வடக்கு நடந்தார், கிழக்குலேருந்து மேற்கு நடந்தார், ஆ இப்படிலாம் கஷ்டப்பட்டு நடந்து விட்ட பிறகு வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமர் வேட்பாளர்னா என்னையா ஆகிறது அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்பீங்க. ஒருவேளை காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றால் முதல்ல ஆட்சி அமைக்கின்ற விஷயத்தில் குழப்பமே இருக்கக்கூடாது. பிரதமர் என்ற விஷயத்தில் யாரும் அடித்து கொள்ளவே கூடாது. ஏன்னா கூட்டணி அமைவதற்கு முன்பாகவே வந்து பல பேர் வந்து ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொள்ளலை, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் வெற்றி பெற்றோம் என்றால் ஆட்சி அமைப்பதில் குழப்பம் இருக்கக்கூடாது என்பதற்காக மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பிரதமராக முன்னிறுத்துகின்றார்களாம். பிறகு மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய உடல்நிலையை அடிப்படையாக வைத்து வயதை காரணம் காட்டி நம்முடைய ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக உள்ள சொறிவில்லாம் அப்படின்னு வந்து சோனியா காந்தி அவருடைய திட்டம். ஆனால் இதற்கிடையில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் இருக்க போகிறது கிடையாது, சிபி சோரன் அவர்களும் இருக்க போகிறது கிடையாது. சரத்பவார் வருவார், உத்தவ் தாக்கரே வருவார். ஆனால் நான் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன், வெளியிலிருந்து ஆதரவு அளிக்க போகிறேன் அப்படின்னு அறிவித்த மம்தா பானர்ஜி அவர்கள் ஜூன் ஒன்றாம் தேதி கூட்டம் நடக்குது வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க அழைப்பு விடுத்தாங்க. அதுக்கு நம்முடைய மம்தா பானர்ஜி அவருடைய பதில் என்ன தெரியுமா? அந்த ஆலோசனை கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள போவது கிடையாது. ஏன்னா நீங்கள் என்றைக்கு கூட்டம் வச்சுருக்கீங்களோ அன்னைக்கு எங்கள் மாநிலத்தில் முக்கியமான பல இடங்களில் தேர்தல் நடக்குது. இரண்டாவது மழை வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. நான் வந்து மீட்பு பணியில் இறங்கியிருக்கிறேன். மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பதை தாண்டி ஆலோசனை ஒன்றெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. அதனால் அந்த கூட்டணி ஆலோசனைக்கு நான் வரலப்பா அப்படின்னு தெளிவாக சொல்லி போட்டாங்க. அதுவும் இல்லாமல் நான் வெளியிலிருந்து தான் ஆதரவு தருகின்றேன் என்று சொல்லிட்டேனே கண்டி கூட்டணிக்கு உள்ளே வந்து அமைச்சர் பதவி கொடுங்க, பிரதமர் கொடுங்க அப்படின்னு கேட்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் ஆலோசனை கூட்டத்தில் என்ன முடிவெடுத்தாலும் என்ன பாதிக்க போகிறது கிடையாது. அதனால் என்னையே ஆலோசனை கூட்டத்துக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் கைவிரித்து விட்டார்கள். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், குஜராத்திலிருந்து அசாம் வரைக்கும் எதிர்கட்சிகளை எல்லாம் ஜூன் ஒன்றாம் தேதி ஒன்று திரட்டி விட வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்கு பல தலைவர்கள் நாங்கள் வரல அப்படின்னு கைவிரித்திருக்கின்ற காட்சிகள் தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த கூட்டணி முழுமை பெறுவதற்கு முன்பாகவே வந்து ஒருமித்த கருத்தில்லாத காரணத்தினால் முதல் ஆலோசனை கூட்டம், தேர்தல் முடிந்து முதல் ஆலோசனை கூட்டமானது முற்று பெறாமல் கூட்டணியை முறிந்து விடுகின்ற நிலைக்கு போய் நிற்கிறது. இவற்றையெல்லாம் சோனியா காந்தி அவர்கள் எப்பேற்பட்ட வியூகம் வகுத்து ஒன்றிணைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்த வேண்டாம் என்று சொல்லிட்டாரு? அதற்கான விடையை சொல்லவே இல்லையப்பா நீ அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை இந்த முதல் ஆலோசனை கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிச்சிட்டான்னு வச்சுங்களேன், ஆடா எப்போ பார்த்தாலும் ராகுல் காந்தி அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறையா, அப்போதெல்லாம் வந்து அந்த கூட்டணியானது ஒட்டுமொத்தமாக தோல்வி அடையுது அப்படின்னு தோல்வியினுடைய நாயகன் அப்படின்னு ராகுல் காந்திக்கு முத்திரை குத்திடுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துறாங்க, அப்பயும் தோற்று விட்டாங்க. இப்போ தேர்தல் முடிந்து முதல் ஆலோசனை கூட்டத்தில் ராகுல் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னிறுத்துக்கின்ற போது வருகின்ற ரிசல்ட்டு தோல்வியாக இருந்துச்சு வச்சுங்களேன், அப்போ ராகுலை நிறுத்தினாவே தோல்வி தான் அப்படின்னு முத்திரை ஆகி போச்சுன்னா அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் எல்லாமே வந்து ராகுல் காந்தியுடைய தலைமையை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதனால் தேர்தலுக்கு பிறகு முடிவெடுத்து கொள்ளலாம் என்பது ராகுல் காந்தியினுடைய எண்ணம். அதற்கு பிறகு என்னை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தினா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக அறிவியுங்க அப்படின்னு சோனியா காந்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காராம் ராகுல் காந்தி. ஆனால் தேர்தல்லாம் நடந்து முடிந்து கடைசி கட்ட தேர்தல் நடக்கின்ற அன்றைக்கே வந்து ராகுல் தான் பிரதமர் என்று சொல்லிட்டோம்னா யார் எதிர்க்கிறாங்க, யார் கூட்டணி இருக்காங்க, யார் பிரிஞ்சு போகிறாங்க என்ற விஷயமெல்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அப்படி பிரிஞ்சு போகிறவங்கெல்லாம் விட்டுட்டு மீண்டும் வெளியிலிருந்து யாரெல்லாம் ராகுல் காந்தி பிரதமர் என்று சொல்லுகின்ற போது ஆதரிக்கிறாங்களோ அவங்கள வச்சு ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் கடைசி கட்ட தேர்தல் நடக்கின்ற போது ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக முதல் ஆலோசனை கூட்டத்தில் அறிவிக்கலாம் என்று சோனியா காந்தி நினைச்சாங்களாம். ஆனால் எப்பா சாமி ரிசல்ட் வரட்டும், அறிவித்த உடனே தோல்வின்னு வந்துச்சுன்னா என்னை எவனும் சீண்ட மாட்டான் அப்படின்றதுக்காகவே ராகுல் காந்தி அவர்கள் மறுத்திருக்கின்றாராம். அதனால தான் நம்ம சொன்னோம், முழுமை அடைவதற்கு முன்பாகவே மொத்தமாக உடைந்து போகிறது இந்தியா கூட்டணி. ஏன்னா அந்த கூட்டணியுடைய பிரதான தலைவர் ராகுல் காந்தி அவரே வந்து பார்த்தீங்கன்னா என்னை பிரதமர் வேட்பாளர்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட்டணி முழுமை அடைந்து போச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.